kambanathi kaamatchi அம்பாள் திருக்கோவிலில் 19வது ஆண்டு chithirai visu thiruvila நடைபெற்றது. காலை 7 மணிக்கு சிறப்பு கணபதி ஹோமம், 8 மணிக்கு சிறப்பு கோபூஜை, காலை 9 மணிக்கு கம்பாநதி கற்பக விநாயகருக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார தீபாராதனை நடைபெற்றது. 10 மணிக்கு அன்னாபிஷேகம், 11 மணிக்கு சிறப்பு அலங்கார தீபாராதனை, 11:30 மணிக்கு பிரசாத விநியோகம் மற்றும் 6:30 மணிக்கு சிறப்பு திருவிளக்கு பூஜை ஆகியவை நடைபெற்றது. இவ்விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள்.
நம்ம இந்த kaamatchi amman சமேத மூல மகாலிங்கேஸ்வரர் கோவில் வந்து இப்போ முன்னாடி ரொம்ப வருஷங்களாக பூட்டியே இருந்தது. ஹிந்து ஆலய பணித்துறையிலிருந்து அவங்க ஏற்பாடு பண்ணி இந்த கோவில் நட திறந்து இந்த 19 வருடம் இன்று தொடங்குகிறது. இந்த ஒவ்வொரு வருஷமாகவே ஆரம்பித்த வருஷத்துலேருந்து chithirai வருஷப்பிறப்பு அன்னைக்கு சிறப்பு poojaigal சிறப்பாக நடக்கும். எல்லா அபிஷேகங்கள், அப்புறம் பஞ்சாங்கம் வாசித்தல், எல்லா பூஜையுமே இங்கே சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதோடு இல்லாமல் நவராத்திரி பூஜையும், நவராத்திரி பூஜை என்பது 9 நாள் தான். ஆனால் நமக்கு வந்து இங்கே 15 நாட்கள் சிறப்பாக கொண்டாடுவோம். அந்த முதல் அமாவாசையிலேருந்து நவராத்திரி ஆரம்பித்து பௌர்ணமியோட சிறப்பு புஷ்பாஞ்சலியோட poojaigal நடைபெறும். ஒவ்வொரு நாளுமே காலையில் கும்ப அபிஷேகத்தோட, சாயந்தரம் மாலையில் சிறப்பு அலங்காரத்தோட அம்பாளுக்கு ஒவ்வொரு அலங்காரம் டெய்லி ஒவ்வொரு அலங்காரத்தோட அம்பாளுக்கு பூஜை நடக்கும். அதோடு இல்லாமல் குழந்தைங்களுடைய கலை நிகழ்ச்சிகள், நாட்டிய நாடகம், திருவாசகம், தேவாரம் படித்தல், அபிராமி அந்தாதி படித்தல், இப்படி எல்லா குழந்தைங்களுமே வந்து அந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்று எல்லாருமே படிப்பாங்க. அப்புறம் மாதந்தோறும் 4வது ஞாயிற்றுக்கிழமை தோறும் திருவாசகம், இங்கே ஒவ்வொரு மாதமும் 4வது ஞாயிற்றுக்கிழமை திருவாசகம் முற்றோதல் வழிபாடு நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமையும் அபிராமி அந்தாதி வழிபாடும் இங்கே சிறப்பாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. மாதப்பிறப்பு பூஜைக்கு காலையில் கற்பக விநாயகருக்கு அபிஷேகம் ஆகி, அப்புறம் கோபூஜையாகி, அம்பாளுக்கு சிறப்பு அலங்காரம் ஆகி தீபாராதனை ஆகும். பௌர்ணமி அன்று விளக்கு பூஜை நடைபெறும். இதில் வந்து ஐப்பசி மாத விளக்கு பூஜையில் வந்து ஒரு சிறப்பு விளக்கு பூஜை பண்ணுவாங்க. நம்ம அதில் நிறைய அடியார்கள் கலந்து கொண்டு விளக்கு பூஜையை கலந்து அம்பாளுடைய அருளுக்கு பாத்திரமாவாங்க.
அருள்மிகு kambanathi kaamatchi அம்பாள் சமேத மூல மகாலிங்கேஸ்வரர் திருக்கோயிலில் chithirai சிறப்பு விழா இன்று சீரும் சிறப்புமாக 19வது ஆண்டாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. பூஜை, அலங்காரம், பூஜை எல்லாம் முடிந்து அன்னதானம் வருடா வருடம் சிறப்பாக நடைபெறும். அடுத்து இந்த கோயிலுடைய முக்கிய அம்சம் நெல்லையப்பர் கோயிலோட சார்ந்தது இது. நெல்லையப்பர் கோயிலிருந்து சுவாமியும் அம்பாளும் ஐப்பசி மாதத்தில் நடைபெறக்கூடிய திருக்கல்யாண உற்சவத்தில் அம்பாள் இங்கே வந்து தவக்கோலத்தில் வந்து முன்னக்கூட்டியே வந்து கோயிலில் காட்சி கொடுப்பா. அப்புறம் சுவாமி விநாயகர் முருகனோடு சேர்ந்து திருமாலும் இங்கு வந்து இருந்து சிறப்பாக திருக்கல்யாண காட்சி வைபவம் இந்த காட்சி மண்டபத்தில் வைத்து நடைபெறும். ஒரு மிகவும் முக்கியமான விழா இத்திருக்கோயிலில் நடைபெறக்கூடிய அந்த ஐப்பசி திருக்கல்யாண உற்சவம். இதில் கலந்து கொண்டு அனைவரும் இறைவனுடைய அருள் பெற்று உய்யுமாறு உங்கள் அனைவரையும் கைங்கரிய சபாவின் சார்பில் கேட்டுக்கொள்.
கோவிலை வளர்பிறை சஷ்டி தோறும் முருகனுக்கு அபிஷேகம் அலங்காரம் நிறைவு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்புறம் மாதந்தோறும் சிவராத்திரி அன்னைக்கும் நம்ம மூல மகாலிங்கேஸ்வரருக்கு அம்பாள் காமாட்சிக்கு அபிஷேகம் ஆகி இரவு பூஜையாகும். அதே போல் வருடத்தில் ஒரு நாள் வர மாசி மாத சிவராத்திரி அன்னைக்கு நம்ம குழந்தைங்க எல்லாருமே வந்து ஓம் நம சிவாயா எழுதுவாங்க. அவ்வளவு பிள்ளைங்க வந்து ஆசையோட நல்லா பண்ணுவாங்க. அதோடு இல்லாமல் திருவாசகம் படிக்கிறது, தேவாரம் எல்லாமே அன்னைக்கும் நல்லா நிறைய நடைபெறும். அதோடு இந்த கோவிலுக்கு வந்து வேண்டுவதே அருளும் அம்பிகையா அம்மா இங்கே இருக்கிறா. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகிடும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வந்துடும், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைச்சிடும். அவங்கவுங்க மனசில் நினைக்கிற கோரிக்கைகளை அம்பாள் நிறைவேற்றி வைத்து கொண்டே இருக்கிறாள்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும். 9443554244.